இன்று முருகனையே தன்னுடைய பக்தியாலும் தன்னுடைய அன்பாலும் நேரில் தரிசனம் செய்த புண்ணிய மகானான சித்தரான பாம்பன் சுவாமிகளுடைய குரு பூஜை நன்னாள். அவர் நிறைய செய்யுள்களையும் பாடல்களையும் ஸ்லோகங்களையும் தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் இயற்றியுள்ளார். அப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தியான 6 பந்தனத்தை பற்றித்தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இன்று முதல் இந்த பந்தனத்தை உங்களுடைய தேவைகள் எதுவோ தேவைகளுக்கான பந்தனத்தை தினமும் கூறுங்கள். கட்டாயம் அந்த பந்தனத்தை கூறினால் என்ன பலன் கிடைக்குமோ அது வெகு விரைவிலேயே கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மொத்தம் 6 பந்தனமானது இந்த பதிவுல வரிசையா தெரிஞ்சுக்க போறோம். முதலில் மயூர பந்தனம், அதாவது எப்படிப்பட்ட பகையும் விலக, மந்திர தந்திர பில்லி சூன்ய ஏவல் பிணி நீங்க இந்த பந்தனத்தை கூற வேண்டும். வரதன திபனக ரகமுக ஒரு குக வரிதுத புவிரி விதி மரகத வரிபர மதுகளி லசலவி மலமழ வெனலிரிய மரபுரு குருமுனி வருதிமயலசர மதிவிரி விபத குரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழ முனிவருதி. இரண்டாவது ரத பந்தனம். இந்த பந்தனத்தை நாம் கூறினோமேயானால் வாகன விபத்துக்கள், விபத்துக்கள் பற்றிய பயம் நீங்கும். மேலும் பயணத்தின் போது பாராயணம் செய்ய உகந்ததான ஒரு பதிகம். இருள் பொருதா வம்பளச்சி தென்னுமுரு காணீடிருவின்னோர் தேடுமருந்தேமான் பொருவாச்சீர் ஏக தருஞ்செந்திணறு தீர்த்த விர லோங்குச்சிதா வாச்சிறந்த மாவின் பருள். மூன்றாவது சஸ்திர பந்தனம். இந்த பந்தனத்தை பாராயணம் செய்தால் வியாபாரம், தொழில், பதவி சிறக்கும், எதிர்மறை எண்ணங்கள் மறையும். வாழவே தாந்தபா வாசம்போ கந்தன்பா ஆலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மா பாசம் போக மதி தேசார் மாபூதம் வாபாதன் தாவேலவா. நான்காவது சதுரங்க பந்தம். எதிரிகளின் சூழ்ச்சிகளை வெல்ல, மனக்கவலைகள் நீங்க, இழந்த செல்வத்தை மீட்க, இடர் நீங்கி இன்பம் பெற இந்த பந்தனத்தை கூற வேண்டும். வாளாரநாதி மயிலேறும் சுந்தர மேய மகா வேலா மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர் ஓ வாழா எனும் நாவுள்ளாரெரு தெங்க வாரியர்க்கே யாழாகி வாழ்வது மானப் பெரிதெனும் ஆகமமே. ஐந்தாவது கமல பந்தம். தியான யோகமும் சிந்தை வலுவும் பெறுவதோடு இதய சம்பந்தமான நோயும் பதற்றமும் நீங்க பெறலாம். வரவிதி திருவ வருதி பொனரவ வரணது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவா. கடைசியாக த்விவித நாகபந்தம். சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், அடிக்கடி பாம்புகளின் தொல்லை, மாலை சுற்றி பிறந்த தோஷம், மகப்பேறு கால துன்பம், ராகு கேது கிரக தோஷம் நீங்க பெற்று இன்பமாக வாழலாம்.
சேயா சேயாதே தேயா சேயாசே மாயா மாயாவா வாயா மாயோமா வாயா மா வாயா மாயா சே மாசே யோயோ நீ யாவோ யாயே தே யாலே. உங்களுக்காக குமரகுரு தாச சுவாமிகளாக இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் இயற்றிய ரொம்பவும் சக்தி வாய்ந்த 6 பந்தத்தை இன்றைய பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இன்று முதல் தினமும் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் தேவை எதுவோ அந்த பந்தனத்தை, அந்த செய்யுளை தினமும் முருகப்பெருமானையும் குமரகுரு சுவாமிகளையும் மனதில் தியானித்துக் கொண்டு கூறுங்கள். கட்டாயம் வெகு விரைவிலேயே உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீங்க பெற்று இன்பமாக வாழ முருகன் அருள் புரிவான். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.